ரெடி.
வணக்கம், குட் ஈவினிங். இன்று எங்களுக்கு ஒரு பெருமையான தருணம். பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி 2025 NIRF இந்திய தரவரிசையில் arts colleges, arts and science colleges கேட்டகரியில் நாட்டிலேயே ஒன்பதாம் இடம் பெற்று உள்ளது. இதில் வந்து 4000க்கு மேலே காலேஜஸ் வந்து இதில் வந்து NIRF ரேங்கிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கடந்த 6 ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொடர்ந்து டாப் 10இல் வந்து டாப் 10 NIRF ரேங்கிங்கில் வந்துட்டு இருந்திருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு அவார்டு ரேங்கிங் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து எங்கள் டீம் வந்து let by பிரின்சிபலில் அவங்க வந்து NIRF team, Mrs Raji, அப்புறம் Mrs doctor Vasantha, entire leadership team, doctor Kalaiselvan, doctor Sadasivam, எல்லாரும், டாக்டர் யசோதா தேவி இன்றைக்கி அவங்க இருக்கல. பட் எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ஸ் போட்டு ஒரு டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சு, and especially all the faculty, department, students, supportive parents எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு இந்த ரேங்கிங்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேங்கிங்கை பற்றி பிரின்சிபல் வந்து மோர் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க.
ஸோ இந்த தடவை நாங்கள் நைன்த் ரேங்கிங் வந்திருக்கோம். ஸோ ஃபார் the past 6 இயர்ஸாக நாங்கள் டாப் 10 பொசிஷன்ஸையும் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அஞ்சு பெராமீட்டர்ஸில் வந்து first parameter teaching, learning and resources, second parameter research and professional practice, தேர்டில் graduate outcome, fourth outreach and inclusivity, fifth parameter perception. இந்த எல்லா பேராமீட்டர்ஸையும் பார்க்கும்போது லாஸ்ட் இயரை விட இந்த இயர் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ இந்த வருஷம் இது எல்லாத்தனோட ஆவரேஜ் வந்து 75.52. ஸோ இந்த ஒரு ரேங்கிங் எங்களோட எல்லா இதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்தது வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட். எல்லாருமே, எங்களோட ஃபேக்கல்ட்டி, ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட கொலாபரேட்டர்ஸ், இண்டஸ்ட்ரி கனெக்ட், இது எல்லாத்துக்கும். இந்த ரேங்கிங் எங்களுக்கு வர்றதுக்கு எங்களோட கரிக்குலம் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் எங்களுக்கு. ஸோ இன்னோவேட்டிவ் கரிக்குலம், அப்புறம் எங்களோட இண்டஸ்ட்ரி கனெக்ட், நாங்கள் வச்சுருக்கிற குளோபல் கொலாபரேஷன்ஸ், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பார்ட் இந்த மாதிரி ஒரு ரேங்கிங் எங்களுக்கு வர்றதுக்கு. ஸோ இந்த ரேங்கிங் எங்களுக்கு ஒரு நல்ல விசிபிலிட்டியை கொடுக்கும். இத்தனை வருஷம் கொடுத்த விசிபிலிட்டி மாதிரியே இனிமேலும் எங்களுக்கு ஒரு விசிபிலிட்டியை கொடுக்கும்.
எத்தனை வருஷமா மேடம் நீங்கள் NIRF ரேங்கிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது லாஸ்ட் 6 இயர்ஸாக நீங்கள் டாப் 10ல் வர்றீங்க.
சார்.
டோட்டலாக இது வரைக்கும் எத்தனை NIRF எத்தனை வருஷம்?
10 வருஷமாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்குறோம். NIRF ranking எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களோ நம்ம கண்ட்ரியில் யூனியன் மினிஸ்ட்ரி HRD ministry 2015, அப்போதுலேருந்தே இயர் ஒன்லேருந்தே நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம்.
2015. என்னென்ன பேராமீட்டர்ஸில் இது நம்ம கொடுத்துருக்கோம்? இப்போ நீங்கள் 5 பேராமீட்டர்ஸ் சொன்னீங்க மேடம், இதில் இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதுங்கிறது காலேஜ் லெவலில் பார்க்கும்போது ரிசர்ச்சில் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும், பர்செப்ஷனில் இம்ப்ரூவ் பண்ணணும். ஆல்ரெடி இருக்குது, பட் அதில் இம்ப்ரூவ் பண்ணால் இன்னும் முன்னாடி போகிறதுக்கு ஃபஸ்ட்டு 5 ரேங்கிங்குள்ளே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எங்களுக்கு நிறைய இருக்குது.
இப்போ ரிசர்ச்சில் நீங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. How many patents நீங்கள் வாங்கியிருக்கீங்க? இது வரைக்கும் எத்தனை பேட்டன்ஸ் வாங்கியிருக்கீங்க? எத்தனை பேட்டன் ரைட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க?
பேட்டர்ன்ஸ் வந்து எவ்ரி இயர் ரெஜிஸ்டர் பண்ணுறது உண்டுங்க. அந்த பேட்டர்ன்ஸ் திருப்பி பப்ளிஷ் ஆகி அதை கமர்ஷியலைஸ் பண்ணுறது வந்து ஒரு ஒரு இயரும் அது வேரி ஆகும். So every year 3 to 4 patents நாங்கள் ஃபைல் பண்ணுவோங்க.
இந்தியாவில் வந்து 9th பிளேஸ்னு பார்த்தோம். சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டு லெவலில் பார்க்கும்போது எந்த எந்த பிளேஸில் இருக்குது?
சவுத் இந்தியாவில் நாங்கள் தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ தமிழ்நாட்லேயும் ஆப்வியஸ்லி தமிழ்நாட்லேயும் அப்புறம் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த 10 தரவரிசையில் பார்த்தோன்னா 6 காலேஜ் டெல்லியிலேருந்து, 2 காலேஜ் கொல்கத்தாவிலேருந்து, 2 காலேஜ் தமிழ்நாட்டிலேருந்து. அதில் தமிழ்நாடுல பார்த்தோன்னா நாங்கள் தாங்க.
மேடம், அகாடமிக்கோட கேம்பஸ் நம்மளுடைய ஸ்பெஷல்
அகாடமிக்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா எங்களுது வந்து கரிக்குலம் வந்து learner centric curriculum. So learner எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான கரிக்குலம். அண்ட் கரிக்குலத்தில் எல்லாமே இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் ஆகி தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் முடிக்கும்போது இண்டஸ்ட்ரி ரெடி ஒர்க் ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஃப்யூச்சர் ஸ்கில்ஸுக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கு தேவையான certification courses, professional certification courses, job orient courses, இந்த கோரும் அலைடும் எலெக்டிவ்ஸும் தவிர இந்த கோர்சஸ் எல்லாமே அவங்களோட கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்கில் பில்ட் ஆகிருக்கோங்க. ஸோ
லேர்னர்ஸ் இதுங்கிறப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரியல் நீடுக்கு ஏற்றாப்புல கரிக்குலம் ஃப்ரேம் பண்ணுறீங்களா, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்றாப்புல ஃப்ரேம் பண்ணுறீங்களா? அதாவது
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்டூடெண்ட் முடிச்சு போகும்போது இண்டஸ்ட்ரி ரெடி ஒர்க் ஃபோர்ஸாக இருக்கணுங்க. ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் என்ன வேணுமோ அந்த ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமும் அந்த கரிக்குலமில் இருக்கும். முடிச்சுட்டு போகும்போது இண்டஸ்ட்ரிக்கு என்ன அவங்கள எப்படி ரெடி பண்ணி அனுப்பணுமோ அந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சர் ஸ்கில்ஸ் இருக்கிற கோர்சஸ் எல்லாமும் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் கொடுத்து தாங்க அவங்கள நாங்கள் வெளியில் அனுப்புவோம்.
இண்டஸ்ட்ரி எவ்வளோ இண்டஸ்ட்ரிஸோட நமக்கு டைப் இருக்குங்க?
இப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 இண்டஸ்ட்ரீஸோட டைஅப் இருக்குது.
எவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிவிடுங்க.
ஸோ அந்த இண்டஸ்ட்ரிக்கு கிட்ட தான் அவங்க போய் ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுவாங்க, இன்டர்ன்ஷிப்பும் பண்ணுவாங்க. ஸோ ஒரு இண்டஸ்ட்ரி எங்கள் கேம்பஸ்குள்ளேயே இருக்குங்க. எல்ஜியோட நாங்கள் கொலாபரேட் பண்ணோம்.
women empowerment
You start
internationalisations.
International.
international collaboration.
சத்தம்.
மேடம். ஃபோட்டோ.
ஸோ எங்களோடது வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள். எல்ஜியோட கேம்பஸ் இங்கே இருக்குங்க. ஸோ அதை நாங்கள் டோஜோ அப்படிங்கிறது அந்த சென்டரோட பேர். ஸோ அந்த சென்டரில் எவ்ரி பேட்ச் 40 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த 40 ஸ்டூடெண்ட்ஸ் 3 months training எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அவங்களுக்கு எங்கே பிளேஸ்மெண்ட்டுக்கு போனாலும் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இண்டஸ்ட்ரியோட டைஅப்பில் எல்லாம் அவங்கவுங்களோட டொமைன் கூட ட்ரைனிங் எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும்.
ட்ரைனிங் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். They make
அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப்ஸ் பண்ணுவாங்க, ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவாங்க. இதை தவிர எங்களுக்கு நிறைய குளோபல் யூனிவர்சிட்டிஸ் கூட கொலாபரேஷன் இருக்குது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 15 days to 20 days ஒரு immersion ப்ரோக்ராமுக்காக அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணுவாங்க.
immersion programs,
ஸோ அவங்களுக்கு அங்கே எப்படி கல்ச்சர் இருக்குது, இங்கே எப்படி இருக்குன்னு அது கூட ஒரு சில கோர்சஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அது கூட கிரெடிட் ட்ரான்ஸ்ஃபரும் நாங்கள் பண்ணிக்க முடியும்.
credits கொடுத்து.
ஸோ ஒரு நல்ல குளோபல் எக்ஸ்பீரியன்ஸும் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஜரும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அதுக்கப்புறம் எங்களோட எஜுகேஷன் எல்லாமே வந்து டு எம்பவர் உமன், எங்களோட விஷனே அதுதான். ஸோ இங்கேருந்து போகும்போது அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எம்பவர்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க.
லாஸ்ட் டைம் வந்து எந்த பொசிஷன் ரேங்க்ல இருந்தது?
Last time number 7.
செவன்த்தில் இருந்து.
எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காங்க மேடம்? ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ ஸ்ட்ரென்த் வெளியில் போகிறாங்க?
ஒரு ஒரு வருஷமும் 2700 ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போவாங்க.
இல்லை, எந்த ஸ்ட்ரென்த் கேட்குறீங்க?
மேடம், மொத்தம் ஓவரால் எல்லாம்.
ஸ்டூடெண்ட்ஸ்
ஓவரால் ஸ்ட்ரென்த்து 8500.
வெளியில் போகிறது
வெளியில் போகிற ஸ்ட்ரென்த்ஸ் 2000.
மேடம், பொதுவாக இந்த மாதிரியான ரேங்கிங் வர்றதுக்கு இப்போ லேப் ஃபெசிலிட்டி, இன்குபேஷன் சென்டர்ஸு, அது போக இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதெல்லாம் நம்ம காலேஜ் எப்படி மேடம்?
2700
லேப்ஸ் பற்றி இன்குபேஷன் சென்டர் சொல்லி.
லேப்ஸ். ஸோ இங்கே லேப்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எங்களுக்கு எல்லா லேப்டும் வெல் எக்யூப்டு லேப்ஸ். ஸோ இப்போ எங்களுக்கு ஒரு 2-3 ஸ்கீம் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பைராக் யூவா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் வந்து காலேஜஸ்லேயே ஃபஸ்ட்டு வாங்கினது நாங்கள் தான். டிபிடி பில்டர்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, அதுவும் காலேஜ் லெவலில் வாங்கினது நாங்கள் தான். ஸோ இதெல்லாம் எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதை தவிர DST fest, DST Curie, DST star college scheme, இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்ஹான்ஸ் பண்ணிக்க ஹெல்ப் பண்ணுது. ஸோ எவ்ரி இயர் எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீடுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதை பேஸ் பண்ணி சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ்ன்னு சிலது க்ரியேட் பண்ணியிருக்கோங்க. ஸோ 7 சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ் எங்கள் காலேஜில் இருக்குது. ஸோ இங்கே இண்டஸ்ட்ரியோட கொலாபரேட் பண்ணி ரிசர்ச் பண்ணுறதுக்கும் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க எங்களுக்கு. இதை தவிர எங்களுக்கு எங்களோட மேனேஜ்மெண்ட் இன்குபேஷன் சென்டர்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஜிஆர்ஜி நெக்ஸ்ட், யாருக்கெல்லாம் அவங்களோட ப்ராஜெக்டை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு இருக்கோ அவங்கெல்லாம் அங்கே இன்குபேட்டியாக இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இந்த காலேஜில் இருக்குது.
இதில் வந்து பர்டிகுலராக management support and student support எப்படி எந்த அளவுக்கு இருந்துச்சு இந்த ரேங்க் பொசிஷன் வாங்குறது?
மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணவே முடியாதுங்க. ஸோ எங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு என்விசாஜ் பண்ணும் ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. 2 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் 2038 வரைக்கும் எங்கள் காலேஜ் எந்த டைரக்ஷனில் மூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ் இருக்குங்க. அதை நாங்கள் 3 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம். First phase, second phase, third phase அப்படின்னு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ்க்கு எவ்ரி இயர் நாங்கள் ஆக்ஷன் பிளான் போட்டு அந்த ஆக்ஷன் பிளான் படி தான் நாங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணுவோம். ஸோ இது எங்களோட மேனேஜ்மெண்ட் அந்த விஷன் இருக்கும், பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ எவ்ரி இயர் அதை மெஷரும் பண்ணுவோம், கரெக்டாக நம்ம பண்ணியிருக்கோமான்னு. ஸோ எந்த ஒரு ப்ராசஸ் பண்ணாலும் அந்த ப்ராசஸை மெஷர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ப்ராசஸை மெஷர் பண்ண முடியலன்னா அதை நாங்கள் எப்படி மாற்றிக்க முடியுமோ மாற்றிப்போம். ஸோ ஸ்டூடெண்ட் எங்களோட பெரிய ஸ்ட்ரென்த், அவங்க இல்லைன்னா எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நாங்கள் என்ன சேஞ்சஸ் கொடுத்தாலும்
கிராஜுவேஷன் அவுட்கம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான்,
என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் அவங்க அதுக்கு அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ எங்களோட கிராஜுவேஷன் அவுட்கம்மே 82.49. ஸோ ஒரு கிராஜுவேட் ஒரு ஸ்டூடெண்ட்டு முடிச்சுட்டு போகும்போது அவங்க எதர் பிளேஸ்மெண்ட்டுக்கு ஆப்ட் பண்ணுவாங்க, இல்லை most of the students they opt for higher education. நிறைய ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எலைட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு ஆப்ட் பண்ணி போவாங்க. சில பேர் அப்ராட் யூனிவர்சிட்டிஸ்க்கு போவாங்க அண்ட் சில பேர் ஆண்டர்ப்ரூனரும் ஆவாங்க. ஸோ இந்த கிராஜுவேட் அவுட்கம் வந்து எங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப நல்லாயிருக்கும் எங்களோட ரேங்கிங்கில்.
அது thanks to the students தான்.
டாப் 10ல் ஒரே உமன்ஸ் காலேஜ் இந்த காலேஜ், அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்க. இது ஒரு நாள் வந்து
Miranda Miranda house,
Women's college Miranda is there.
Second
இல்லை
செகண்ட்.
மிரண்டான்னு ஒன்று இருக்குது.
மிரண்டா மிரண்டா ஹவுஸ்
மிரண்டா ஹவுஸ்னு டெல்லி ஒன்று இருக்குது.
சரி, தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்.
சவுத்தில் நாங்கள்,
சவுத்தில் சொல்லலாம்.
Would you like to add to it?
It's okay.
நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொன்னாங்க.
இல்லை, சவுத்தில் நாங்கள் நம்பர் ஒன்னு, தமிழ்நாட்டில் of course naturally number one. But there is another college also, Miranda House, which is only women's institution.
top 10ல் நம்ம செகண்டு, தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட். இது எப்படி பார்க்குறீங்க?
Correct.
Only women's college in Tamil Nadu.
எப்படி பார்க்குறோன்னா அது வந்துங்க என்னென்னா விமன் எம்பவர்மெண்ட் தான். விமன் வந்து எது எடுத்தாலும் நல்லா செய்வாங்கங்கிறது தான் அர்த்தம். Any result that you expect from women, you can achieve it. And என்ன எஃபர்ட் போட்டாலும் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் எங்கள் இன்ஸ்டியூஷனில் எப்போவுமே கிருஷ்ணம்மாள் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்து 1963லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா women have excelled in every field, not only in academics. அகாடமிக்ஸில் எப்போவுமே we are always excelling. University கூட இருக்கும்போது, நான் அட்டானமஸாக இருக்கும்போதே university ranks, highest number of ranks Krishnammal தான் வாங்கும். ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் மெடல்ஸ் வாங்குவோம். So any competition Krishnammal will always excel. எங்கள் என்சிசி அப்படி தான். ஸோ என்சிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் வாங்குவோம். Best NCC cadet the whole of India வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி விமென்னை வந்து நாங்கள் நல்லா எம்பவர் பண்ணி நல்ல விதமாக ஒரு அவுட்கம் கொண்டாடுற மாதிரி எப்போவுமே வந்து ஒரு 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 இதில் கொண்டு போயிட்டோம் கிருஷ்ணம்மாள் பொறுத்த வரைக்கும்.
Thank you.
எங்களோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக நினைக்கிறோம் அது.
கண்டிப்பாக.
Thank you. Thank you.
Thank you.